TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனல்ல நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. விஜய் மகாலட்சுமி, பை பை.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உலகத்திலேயே, அதிலும் குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமாக பிரச்சனை வருதுங்க. எடுத்துக்காட்டா தமிழ் கடவுள் முத்தமிழ் கடவுள்னே பெயர் முருகனுக்கு. ஆனால் அந்த முருகன் கோவிலுக்குள் பூசை செய்யக்கூடியவர்கள் வட மொழியான சமஸ்கிருத மொழியில தான் நாங்கள் வந்து பூசை பண்ணுவோம் அப்படின்னு இந்த பிராமணர்கள் தொடர்ந்து அடம்பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட எப்போ இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜயநகர பேரரசனுடைய எச்சமான மதுரைக்கு வந்த ராமப்பையர் என்கிற தளபதி, அவர் வந்து பழனி கோயிலுக்கு போறாரு. அங்கே அதுவரையிலும் பண்டாரத்தார் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் தான் பூசை செஞ்சுட்டு இருந்தாங்க, தமிழில் பூசை செய்து கொண்டிருந்தார்கள். ராமப்பையர் போயிட்டு அவர் ஒரு தெலுங்கு பிராமணர். அவர் என்ன பண்றாருன்னா, நான் போய் பண்டாரத்துக்கிட்ட வந்து திருநீர் வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மறுத்து கொடுமுடியிலிருந்து ஒரு பிராமண குடும்பத்தை கொண்டு வந்து நுழைக்கிறார். அதுதான் எப்போ கேட்டாலும் இந்த பெரியாரியவாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, 2000 ஆண்டு காலமாக இங்கே பிராமணர்கள் கோயிலுக்குள் குடியிருக்கிறார்கள், 2000 ஆண்டு காலமாக பார்ப்பனர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு கதை விடுவாங்க. இந்த 14, 15, 15ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் தான் இந்த ராமப்பையர் முதன் முதலாக தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களுக்குள் கருவறைக்குள் இந்த பார்ப்பனர்கள் என்று இந்த பெரியாரியர்கள் அழைக்கக்கூடிய பிராமணர்களை நுழைக்கிறார் பூசைக்கு. நுழைக்கப்பட்ட அடுத்த வினாடியே பண்டாரத்தார் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் வெளியேற்றப்படுறாங்க. இதுல ஒரு படி மேலே போய் 1950-60கள் வரையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல உள்ள மருதமலை முருகன் கோயிலில் 1950-60 வரைக்குமே பண்டாரத்தார் தான் பூசை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அவர்கள் வெளியேற்றப்பட்டு தற்பொழுது இந்த பெரியாரியர்கள் சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள், அதாவது வடவேத பிராமணர்கள் சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்தி பூசை பண்றாங்க. இது தொடர்பாக தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக நாம் பேச போகிறோம். இது பற்றி நாம் கலந்துரையாடுவதற்கும் கருத்து தெரிவிப்பதற்கும் மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள் அரங்கிற்கு வந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் அறிமுகம் பெருசாக கொடுத்துட்டேன், அப்போதான் மக்களுக்கு புரியும்.
ஆமா.
குறிப்பிட்டது போல தாங்க, இப்போ தமிழ் கடவுள் முருகன் கோயிலில் சமஸ்கிருதத்தில் எதுக்கு வந்து பூசை? இப்போ நீங்கள் ஒரு ஆங்கிலேயர்னு வச்சுக்கலாங்கய்யா, உங்களுக்கு தமிழ் தெரியாது.
அதான் கண்டிப்பா.
அப்போது எனக்கு தமிழ் தெரியும், கொஞ்சம் ஆங்கிலம் தெரியும். அப்போ உங்கள்கிட்ட ஆங்கிலத்தில் பேசலாம். உங்களுக்கும் தமிழ் தெரியும், எனக்கும் தமிழ் தெரியும். அப்புறம் எதுக்கு நம்ம ஆங்கிலத்தில் பேசணும், எதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் பேசணும்?
யாருக்காக நாம பூஜை பண்றோமோ அந்த கடவுளும் தமிழ் கடவுள்.
ஆமாம், கடவுளுக்கு மொழியே வச்சுக்கோங்களேன், அப்படியே கூட வச்சுக்கலாம்.
இதுல
ஆனால் அந்த கடவுளை வேண்ட வர்றான்ல அவன்லாம் தமிழன் தானே, தமிழ்நாட்டில் தான் இருக்கிறான் அவன்.
கண்டிப்பா
இப்போ நான் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு ஐயா, நீங்கள் வந்து கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் சொன்னால் ஒரு கடவுள் காதில் கேட்பார் வச்சுக்கலாம், நீங்கள் தான் பூசாரி. நான் ஒரு சாதாரண எளிய மனிதன், நான் வர்றேன், ஐயா எனக்கு மாடுகண்ணெல்லாம் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருதுங்கய்யா, கொஞ்சம் காப்பாற்ற சொல்லி கடவுள்கிட்ட வேணும்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட சொல்லணும்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு எப்படி தெரியும்? இல்லைங்களா? இதுதானே பிரச்சனை.
கண்டிப்பா.
நீங்கள் உங்களுக்கு வேண்டிட்டீங்கன்னா என் காசுல. ஸோ இதுதான் இருக்கக்கூடிய கொடூரமான நிலைமையா இருக்கு. இது பற்றி உங்களுடைய பார்வை என்னங்க?
அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்
அதாவது இங்கே வந்து திமுக அதிமுக இந்த மேடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான் பேசுவாங்க.
ம்
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றியது மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து எதுக்காக சொல்கிறான்னு அவனுக்கே தெரியாது, ஏன் சொல்கிறான்னு அவனுக்கும் புரியாது. ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிம்பான்.
ம் ம் ம்
அது எதுக்காக சொல்கிறான்னு அவனுக்கும் தெரியாது. ஐந்திணைங்கிறது இது எதுக்காக சொல்ல வர்றாங்கன்னு நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் உள்ளே போவோம்.
ம்
ஐந்திணை அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை வந்து திணை வகைகளாக பிரித்து இது பண்ணோம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தம், பாலையூர்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலை வந்து அப்பாற்பட்டது, அதுக்கு பிறகு தான் வந்துச்சு.
ஆ ம்
மீதமுள்ளது 4 வகையிலும் வந்து தமிழர்கள் வந்து ஆண்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45,000 ஆண்டுகளுக்கு முன்னே உலகத்தில் வந்து தமிழர்கள் வாழ்ந்தா அப்படிங்கிறத வந்து வரலாற்று ஆய்வாளர்களும் தமிழ் ஆய்வாளர்களும் வந்து கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறாங்க.
உறுதிப்படுத்திட்டாங்க. ஆ
ஆமாம், 45,000 ஆண்டுகளுக்கு முன்பே. அதில் வந்து மூத்த மொழி தமிழ் மொழிங்கிறது கண் தோன்றி மண் தோன்றாங்கிறது வந்து கல் அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி திணையில வந்து இருந்தது.
மலை மலை சார்ந்தது.
அது மலையும் மலையும் சார்ந்த இடத்துங்கள குறிஞ்சி திணையில இருந்தது.
ஆ ம்
அது மண் வந்து மருத நிலத்துல இருந்தது. அது குறிப்பாக வந்து தேவேந்திர குலத்தில் வந்து அந்த இதில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது வந்து வரலாற்று ஆய்வர்கள் சொல்கிற விஷயம்.
ஆமாம். ம் உண்மை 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 உண்மை. அவங்க தான் வேளாண்மை செய்தாங்க அவங்க.
வேளாண்மை செய்தார்கள்.
ஆ
ஆமாம், அதில் வந்து உங்களுக்கு மருதம் வந்து அதில் மண் வந்து அங்கே வந்துடுது.
ம் ம்
இந்த ரெண்டுமே வந்து திணை வகையில் குறிஞ்சியிலும் மருதத்துலேயும் கல்லும் மண்ணும் தோன்றுச்சு அப்படிங்கிறதான் உண்மை.
ம்
அப்போ நான் வந்து 45,000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகத்தில் ஒருத்தன் மனிதன் வாழ்ந்துக்கிறான் அப்படின்னா அவன் யார் என்ன அப்படின்னு சொல்லி நூல் பிடிச்சி பார்க்க போகிறவோ தமிழன் வாழ்ந்துக்கிறான் அப்படிங்கிறது வந்து சட்டரக்குரிய வரலாற்று ஆய்வாளர்களும் தமிழ் பற்று மொழியாளர்களும் தன்னோட ஆய்வுகளை வந்து எடுத்து சொல்லிக்கிறாங்க.
சொல்லிட்டாங்க.
அது உண்மை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகன் அப்படிங்கிறது வந்து அந்த 45,000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்புறம் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்து சமவெளி நாகரிகம் வந்து தோன்றியது, அது தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்துல எல்லாம் கண்டுபிடிச்சி வரலாற்று ஆய்வாளர்கள் அது சொல்கிறாங்க. அது வந்து இரு வளையங்கள் இருந்திருக்கு. அதில் இரு வளையங்கள் குறிப்பிடுறது வந்து முருகனை குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
முருகன் அப்பவே வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து ஒரு கடவுளா, அது தமிழ் கடவுளாக இருந்திருக்காங்க.
ம் வழிபடு கடவுளாக இருந்திருக்காரு. ஆ
முருகனுக்கே வந்து பெயர்லேயே குழப்பங்களை ஏற்படுத்திக்கிறாங்க.
ஆமாம்.
தண்டாயுதபாணி, சுப்பிரமணிய சுவாமி, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம்.
ம் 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 ம்
இதெல்லாம் ஆரியத்தினால வந்த பேர்கள், குழப்பி விடுறது.
குழப்பி விடுறது. ஆ
இப்போ எப்படி நம்ம தமிழ் புத்தாண்டு குழப்பி விடுறாங்களோ அதே தான் முருகனுக்கும் சுப்பிரமணிய, தண்டாயுதபாணி, தண்டபாணி இப்படி எல்லாம் குழப்பிடுறது.
ம் ம்
ஆனால் உண்மையான பேர் முருகன் தான். முருகனை தான் அப்படியெல்லாம் பிரித்து இவ்வளவு கூறு போட்டு இன்னைக்கு முருகன், முருகன் என்றால் அழகன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு பெருசு அதை வந்து அழகுபடுத்தி போட்டோவெல்லாம் போட்டு அப்படியெல்லாம் இப்போ தமிழோட வந்து அதாவது எந்த அளவுக்கு சீர்குலைக்கணுமோ அந்த அளவுக்கு தமிழ் மொழியும் தமிழ் பற்றாளர்களையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீர்குலைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
ம்
இன்றைக்கு அதுக்கும் இன்னும் அடுத்த ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா, உலகத்தில் வந்து எத்தனையோ மொழிகள் பேசப்படுது, கிட்டத்தட்ட ஒரு 40-50,000 மொழிகள் பேசப்படுறாங்க அப்படின்னு சொல்லினா, பழமை வாய்ந்த மொழிகள் இன்றளவும் பேசக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 ஆண்டுகளுக்காக பேசக்கூடிய மொழிகள் இந்த வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி 4 மொழிகள் தான் இருக்குது. ஒன்று ஹூப்ரோ, ரெண்டாவது சமஸ்கிருதம், மூணாவது தமிழ் மொழி, நாலாவது உருது. இந்த 4 மொழியிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பேச்சளவு பெயரளவில் பயன்படுத்தி கொண்டு ஒரே மொழி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் எடுத்துங்க. சமஸ்கிருதமும் யார் எங்கே பேசுகிறாங்க என்னன்னு தெரியாது. இப்போ ஹூப்ரோ பார்த்தீங்கன்னா அந்த பேசிய மக்கள் எல்லாமும் அங்கங்கே வாழ்ந்து பிரிஞ்சு தனக்குன்னு ஒரு மொழிகளை தேர்ந்தெடுத்து அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த ஹூப்ரோ அழிஞ்சே போச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உருது. உருது சில இடங்கள்லாம் பேசுகிறாங்க, போகிறாங்க, வராங்க. ஆனால் ஆமாம், பழமையான மொழி அதுவும் வருது.
சீன மொழியும் கொஞ்சம் பழமையான மொழி தான்.
ஆனால் 4 மொழிகள் தான் எடுத்து சொல்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறத கருத்தை நம்ம சொல்கிறோம்.
இறுதியாக நிற்பது ரொம்ப
இறுதியாக நிற்பது யாருங்க? தமிழ் மொழி தான். அந்த தமிழ் மொழிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மூத்த மொழி. இங்கே வந்து ஆரியமும் திராவிடமும் சேர்ந்துருச்சு, அந்த மொழியை தாக்குறாங்க அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அது உண்மையும் கூட அப்படிங்கிறத நம்ம வாழ்வியலாக பார்க்குற போது அதை பார்க்குறோம். அதனுடைய ஒரு அங்கம் தான் வந்து இன்னைக்கு வந்து முருகனுக்கு வந்து தமிழில் குடமுழுக்கு செய்யணும் அப்படிங்கிறது, வேண்டாமா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஏன் வேணும் அப்படிங்கிறது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதை யார் பொருள் கைப்பட எடுத்து அந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் வந்து சில தமிழர்கள்லாம் வந்து அதை பிட் நோட்டீஸ் அடித்து தமிழில் தான் குடமுழுக்கு செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆட்சியாளர்கள் வந்து ஏன் எடுத்துக்கிறாங்க? இப்போ வந்து அண்ணாமலையும் இல்லை இவர் யார் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இது ஏற்கனவே இதை பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ வள்ளலார் நீங்கள் எழுதிக்கிறீங்களா புத்தகம், வள்ளலாரை பற்றியும் சரி, பெருவழி தடத்தை அதை பற்றி எழுதிக்கிறீங்க, சில பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. இதை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் பார்க்குற போது இப்போது குடமுழுக்கு தமிழில் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற போது இதுலேயே ஒரு கேம் ஆடுறாங்க. இப்போ இவங்களை ஆடு நீ வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வா, எச்சராஜா போன்றவர்கள்லாம் மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க? இனி சமஸ்கிருதம் தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க.
சமஸ்கிருதத்தில் வேணாம்.
அப்போ வந்து அவர் போட்டு நெருக்கிறது. அவர் என்ன நினைப்பார்? சேகர்பாபு என்ன நினைப்பாரு? இது வந்து என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வந்து அவர் வேல்முருகன் பிரச்சனை வந்து அவர் தெலுங்கர் தெலுங்கர்னு சொல்லிட்டு வேல்முருகன் வந்து அவர் குற்றச்சாட்டுறாரு, இவர் வந்து பிறமொழிக்காரர் அப்படிங்கிறது. அப்போ அவர் என்ன நினைப்பார்? அவரோட ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன நினைப்பார்? தமிழ் மொழிக்கு வந்து நம்ம நேரடியாக தாக்காட்டியும் கூட மறைமுகமாக ஏதாச்சும் இதுக்கு
என்னையவே நீ தெலுங்குன்னு சொல்றியாடா, இருடா உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட செய்வாங்கல்ல. அதுதான்.
ஆமாம், இப்போ வந்து மறைமுகமாக நான் வந்து அதை பிரச்சனை கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக போயிட்டு இருக்கு.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இதில் ஒரு சின்ன நிகழ்வை சொல்கிறேங்க.
ஜிஆர் சாமின்னு இருக்கார். அவர் வந்து ஸ்ரீரங்கமும் திருவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
அவர் வந்து அடிப்படையில் அவங்க வந்து தெலுங்கர்கள், சரிங்களா?
ம்
அவர் சொல்கிறாரு, ஒரு அமைச்சரை பார்த்து ரோட்டில் நடக்க முடியுமாடா, சோடா பாட்டில் வீசுவேன்றார்.
ம்
அவரை போய் வந்து பார்த்தீங்கன்னா சேகர்பாபு பக்கத்தில் வந்துட்டு பவ்யமாக அவர் வந்து சமாதானப்படுத்துகிறார்.
ம்
ஒன்று. இரண்டாவது, இங்கே சிதம்பரத்தில் ஆண்டாண்டு காலமாக அந்த தீட்சிதர்கள் அவர்கள் வந்து அவர்கள் சமஸ்கிருதவாதிகள் தான்.
ஓ ம்
கோயிலை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறை உள்ளே போக முடியல. இங்க கொஞ்சம் வந்து சோதனை பண்ணிக்கிறோம்னு கெஞ்சி கூத்தாடுறாங்க, சரிங்களா?
ஓ
சேகர் பாபு போய் அவங்ககிட்ட இப்போ அவருடைய பவ்யமாக தான் நிற்கிறார், சரிங்களா?
ம்
ஆனால் முருகன் கோயிலில் வந்துட்டு அவர் வந்து அடாவடி மிரட்டல் வேலை பண்ணுறாரு இங்கே. ஏன்னா இங்கே தமிழர்கள் ஒன்று.
இழிச்சு வாங்க.
அடுத்து இன்னொன்று வந்து இப்போ வடலூர் வள்ளலார் இதுக்கு வந்து அந்த பெருவெளிங்கிறதே பெருவெளி தலம் தான். 106 ஏக்கர் காலியாக வச்சிருக்கிறதே தலம். மக்கள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு லட்சக்கணக்கில் வந்து நிற்கும் பொழுது அந்த பௌர்ணமி நாளில் நேரடியாக வானத்திலிருந்து அந்த முழு நிலவு ஒளி, அந்த ஒளி வரணும் அப்படிங்கிறக்காக தான் இப்போ மேலே உடலில் படணுங்கிறக்காக தான் வெட்ட வெளியே வச்சிருக்காரு.
ஓ
அதுக்குள்ளே போய் 100 கோடி ரூபாய் கட்டடம் கட்டுறேன்னு இருக்காங்க. அதை எதிர்த்து வந்து போராடினாங்கன்னா 20 பேர் மேலே பெண்கள் உட்பட பிணையில் வெளி வர முடியாத வழக்கு இன்னைக்கு போட்டு வச்சிருக்காரு. 160 மேலே போல கேஸு. அடிக்கல் நாட்டுறதுக்கு வந்து அது வேண்டான்னு பாமக சொல்லும்போது வஜ்ரா வாகனங்கள் அதிரடி படையை வச்சு தடுக்கிறார். இன்னைக்கு கடலூர் வடலூர் பக்கத்தில் நீங்கள் பெருவெளி வள்ளலார்னு ஒரு கூட்டம் போட முடியாது, அவ்வளோ அடக்குமுறை.
ம்
அதுக்கு வந்து அதை ஆதரித்து வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டத்துக்கு போகிறோம்னா வீட்லேயே வச்சு கைது பண்ணி வச்சார். இன்னைக்கு நேற்று நீங்கள் சொன்னது வந்து மருதமலையில் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க. அந்த நாம் தமிழர் தம்பி தங்கைகளெல்லாம் கொண்டு போய் மண்டபத்துக்குள்ளே அடைக்கிறாங்க. அது ஒரு அங்கே இருக்கக்கூடிய பையன் வந்து பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் ஒரு பையனை வந்து அவன் வந்து வெளியில் ஜன்னல் வழியாக ஊடகத்திட்ட பேசுகிறான். உடனே ஒரு காவல்துறையை கழுத்தில் அந்த பையனை கழுத்தை போட்டு கழுத்து நெரிக்கிற மாதிரி போட்டு இழுத்துட்டு போகிறாரு. இன்னொரு காவல்துறை வந்து கதவை மூடுறாங்க. கதவை மூடிட்டாங்க. என்ன எனக்கு புரியல, துண்டறிக்கை கொடுக்கறது அவ்வளோ பெரிய கேவலமா?
இதே பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் வந்து கர்நாடகத்திலேயோ இல்லை ஆந்திராவிலேயோ இல்லை கேரளாவிலேயோ ஒரு மலையாள மொழிக்காக போகிறதும் போராடினாலும் சரி, இல்லை கன்னட மொழிக்காக போராடினாலும் சரி, அவன் வந்து அனைத்து கட்சி எல்லாம் சேர்ந்து அவங்களோட நின்று போராடிப்பான்.
அரவணைப்பாங்க. ஆமாம் ஆமாம்
இப்போ இதே பிரச்சனை அங்கே நடந்துருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு.
ம் ஆமாம்
இங்கே வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருந்தா அவங்க வந்து போலீஸ்காரனா வந்து அவன் நானும் தமிழன் இல்லை அப்படிங்கிற உணர்ந்து அந்த உணர்வே இல்லாமல் இருக்கிறாங்களே.
ம் ஆமாம்.
பேசிக்கலாக அந்த உணர்வே இல்லாமல் இருக்கிறனால தான் எங்கள் பிரச்சனையே உருவாகுது.
ஐயா, இப்போ நான் என்ன கேட்குறேன்னாங்க, துண்டறிக்கை கொடுக்குறவரு கைது பண்ணுறாரு. வடலூர் வள்ளலார் கோவிலுக்கு வந்து பெருவெளிக்குள்ளே கட்டாதேன்னு சொல்கிறவங்களும் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறாங்க. சவுக்கு சங்கர் வீட்டில் உலகறிந்து அத்தனை காணொலி இருக்குது. அவர் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் மலத்தையும் கழிவையும் வந்து கொட்டுறாங்க.
ம்
அது டைனிங் டேபிளில் சாப்பிட்ற அறை, சமையல் செய்கிற அறை, படுக்கையறையெல்லாம் வந்து ஊற்றிட்டு வராங்க.
ம் சரி. ஓ, ரொம்ப கொடூரமான விஷயம்.
இப்போ நம்ம இது கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆக போகுது. இது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படல.
இன்னும் கைது பண்ணலையா?
ஆமாம், இன்னும் கைது பண்ணலையே. சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தகவல். இதுவரை கைது பண்ணலையே யாரையும், ஒரு செய்தி கூட வரலையே.
ம்
அப்போ நான் எனக்கு துண்டு பிரசுரம் கொடுப்பது அதை வந்து கோவில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், தமிழில் நடத்துங்க. அதுவும் நீதிமன்ற உத்தரவுப்படி பாதி சமஸ்கிருதம் பாதி தமிழையாவது நடத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர்களை வந்து கைது செய்து அடைச்சு காத்தே உள்ளே புகாதவாறு கதவை சாத்தி அடைத்து உடனடியாக வைக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை, நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஊரறிந்த ஒரு மனிதனுடைய வீட்டுக்குள்ளே போய் கழிவை கொட்டிட்டு வெளியில போனாங்க.
ம்.
அவர்கள் வந்து அவை வீடியோ இருக்கு, புகைப்படம் இருக்கு, போனவன் அத்தனை பேர் லைவ்ல வந்திருக்கிறான். அவர்கள் இது வரைக்கும் கைது செய்யாமல் இருக்காங்கன்னா அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, கழிவை கொட்டு வீட்டுக்குள் கொண்டு வந்து மலக்கழிவை கொட்டுவதை விட கோவிலில் கூட தமிழில் குடமுழுக்கு நடத்து என்று சொல்வது அவ்வளவு பெரிய குற்றமான்னு கேட்கிறேன் நான்.
சரி.
என்னது தமிழ்நாட்டில் அதுவும் இது நீங்க எப்படி என்ன எப்படி சொல்லுன்னு சொல்லுவீங்க? இது
அதாவது சமூகத்தில் வந்து ஏமாந்தா எளியவனுக்கு வந்து என்ன வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் கேட்க மாட்டான்.
ஏமாந்தவங்களே இங்க 5 கோடி தமிழர்கள், 7 கோடி பேர் மொத்தத்தில் 5 கோடி பேர் தனித்தமிழர்கள், தனித்தமிழ் பேசக்கூடியவங்க, பெரும்பான்மை 80 விழுக்காடு தமிழர்கள் உள்ள மாநிலம் இது.
அது என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குதே, தமிழர்களுக்கே தெரிய மாட்டேங்குதே.
அவங்க
தமிழர்களுக்கு உணர்வு ஊட்டுறதுக்கு இப்போதான் ஓரளவுக்கு பேசுறதுக்கு ஓரளவுக்கு யார் என்ன எங்கே எப்போ அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்காவது வந்திருக்கு.
இப்போ அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு பே மணியரசனையா கூட அந்த கூட்டத்தில் சொன்னாங்க. அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு எல்லாம் போர்டு மட்டும் வச்சாங்க. அதில் 5 அர்ச்சகர் பேர் இருக்கும், சரிங்களா? இப்போ நீ தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னா அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும். அவர் அங்கேயாவது பைக்கில் போயிட்டு இருப்பார். அப்போ அவர் வந்து வருவார், வந்துட்டு தமிழில் அர்ச்சனை பண்ணுவார். தமிழ் அர்ச்சனை பண்ணும்போது உள்ள சமஸ்கிருத அர்ச்சனை பண்ணுற பூசாரி இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன சொல்றாரு, உள்ளே வராத வெளியே நின்று பூசை பண்ணிட்டு போன்றாங்க.
இப்போ தமிழ்னா வெளிநிலு, சமஸ்கிருதம்னா உள்ள, இப்போ தமிழ்னா தீட்டு.
தீட்டில் தமிழ் தீட்டில் உள்ளே போனால் தமிழ் போயிட்டா, தமிழ் கடவுளுக்கு போயிட்டா, இதைத்தானே சங்கராச்சாரியார் சொன்னார்.
ம்.
அவர் தமிழில் வந்து நீச பாஷினார், ஈவே ராமசாமி தமிழை காட்டு மிராண்டினாங்க. அப்போ 2 பேரும் ஒன்றா தானே. இப்போ நீங்கள் எச் ராஜாவும் சேகர் பாபுக்கும் கொள்கை ஒன்றா தானே இருக்கு.
ம். ஓ, நீ என்ன வேணாலும் பேசு, நான் ஒன்றும் பண்ணிக்கல, நீ ஒன்றும் கண்டுக்காத, அவனுக்கு வாட்டுக்கு அவன் பிரச்சனை வேண்டாம், அவனுக்கு தமிழ் அவன் வெளியே நின்று கத்திட்டு போட்டு.
சமஸ்கிருதத்தில் நாங்கள் வந்து இருக்கணும், ஆமாம் கண்டுக்காத, அவ்வளோதான். இது தமிழர்கள் தானே, தமிழர்கள் தானே அவனை வேற தமிழர்கள் தானே கைது பண்ணி போடலாங்க, கேஸ் போட்டு விட்டுறலாம், விரட்டி விட்டுறலாம், அவன் வாழ்க்கை கெடுத்து விட்டுருவோம், எவன் கேட்க போறான்?
ம். ம். ம்.
ஆனால் பிராமணால் அப்படி இல்லை. தீட்சிதரை போய் இப்படி பண்ண முடியுமா?
ம்.
நம்ம தெலுங்கு இவரை போய் ஜீயரை போய் பண்ண முடியுமா?
ம்.
அதனால் அங்கே பவ்யமாக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை தமிழர்கள் என்றால் ஏறி போட்டு மிதிக்குது அப்படிங்கிறது தான் இந்த மருதமலை இதில் மட்டும் இல்லை, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த
அப்போ தங்கம் தென்னரசும் இங்கே இருக்க அண்ணாமலையும் வெளி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். என்ன கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழர்கள், நாங்கள் வந்து இப்படி அப்படிங்கிட்டு அவங்க அங்கே சேர்ந்துக்குவாங்க ஒன்றா, அவாளுகள்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, அங்கே அங்கிட்டும் அவங்களும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க.
அவ்வளோதான், என்ன கட்சியாக இருந்தாலும் சரி. ஆமாம் ஆமாம், அவங்க ஆமாம்
இங்கே தென்னரசும் தங்கம் தென்னரசும் அண்ணாமலையும் வெளியே தான் நிற்கணும்.
ஐயா, இது நம்ம ஒன்றும் கற்பனையில் சொல்ல குற்றச்சாட்டு இல்லைங்க. மறைமலை அடிகள் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி வந்து ராமாயணத்தெல்லாம் கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு.
ஆ.
அப்போல்லாம் மறைமலை அடிகள்லாம் ரசித்தாங்க. அதன் பிறகு அப்படி பெரிய புராணத்தை நோக்கி வராரு யார்? ஈவே ராமசாமி. பெரிய புராணத்தை வந்து அவருக்கு கொச்சைப்படுத்த தொடங்கின உடனே பொங்கி எழுந்துடுறாரு ஒரு மறைமலை அடிகள்.
ம்.
நீ அது வடவேதாரியத்தில் அங்கே புராண கதைகள் புரட்டு கதைகள் இருக்குது, அதை நீ சொன்ன. பெரிய புராணத்தை எங்கே புரட்டு கதைகள் பெரிய புராணம் இருக்குது, இப்போ எங்கே நீ சொல்லக்கூடிய இதிகாசங்களும் தவறானது இருக்குது, எனவே நீ வேணும்னே சைவத்தை அழிக்க தான் வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கை போர் 2 பேத்துக்கு நடக்குது.
ம்.
பெரியாரியர்களுக்கும் மறைமலையடிகளுக்கும். அதில் ஒரு இடத்துல வந்து வெளுத்து விட்டுறாரு இவர். நீங்கள் வைணவத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், வைணவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் பெரும்பாலும் தெலுங்கர்களாக இருக்கிறீர்கள், எனவே நீங்கள் தெலுங்கர்களான நீங்கள் வைணவ மதத்தை வைத்துக்கொண்டு தமிழர்களான சைவர் எங்களை நீங்கள் வந்து அடக்குமுறை செய்கிறீர்கள் எழுதிட்டார்.
அப்படியே ஓப்பன் நடிச்சிட்டார்.
மறைமலையடிகள் அறிக்கை இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு அப்புறம் பின்னாடி சமாதானம் பேச்சானு வச்சுங்களேன். அப்ப தெளிவாக சொல்லிட்டார். அப்ப அதுல இருந்து பேருண்மை என்ன தெரியுதுன்னா, இவர்கள் வந்து இப்ப சேகர்பாபு ஐயர் சுவாமிகள் அதே போல தெலுங்கு பேசக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் ஒரு சாஃப்டா ஹேண்டில் பண்றாரு. தமிழ் பேசுறானா பிடிச்சி அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்றா, உதறான்
அதாவது என்றைக்கு 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து சாதி மதம் இனம் அது எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இப்போ எப்போ விஜயநகர பேரரசு படையெடுத்து வந்தாங்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அதோட தாக்கம் இருந்துகிட்டே தான் போகுது.
ஆமா.
கிட்டத்தட்ட 600-700 ஆண்டுகள் அந்த ஒரு தாக்கம் போயிட்டே இருக்குது. ஆளுகத்தை மட்டும்தான் மாறிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு அந்த கொள்கைகள் கோட்பாடுகள் இங்கே தமிழ்நாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது. அதிலும் தமிழன் வந்து சகிச்சுட்டு தான் இருக்கிறான். சமகாலத்தில் பெரியார் கூட, ராமசாமி பெரியார் கூட வந்து இருந்தவங்க எல்லாமே பேர் போட்டு எல்லாத்துக்குமே இப்போ காமராஜர் இருக்காருன்னா அவருக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஆனால் பெருந்தலைவர்னு யூஸ் பண்ணவே மாட்டாங்க, வெறும் காமராஜர்.
ம்.
அப்புறம் அவங்க கூட சமகாலத்தில் இருந்த கக்கனா கக்கன், வெறும் கக்கன் அப்படி அப்படியே பார்த்தீங்களா, அவங்க கூட இருந்தவங்க எல்லாத்துக்குமே அடி போட்டு வஉசி சிதம்பரனார், வெறும் சிதம்பரனார், அவர் செக்கிலத்த செம்மல்.
வஉசி. ஆமா ஆமா. செக்கிழுத்த செம்மலங்கிறது அவமானம். அது அவர் கப்பலோட்டி தமிழன்னு சொல்லணும் அவரை.
ஆமாம், இவ்வளோங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த பட்ட பேர் புனை பேர் இதெல்லாம் வைக்கிறதே இல்லை. பெரியாருக்கு மட்டும் பேர் அப்படிங்கிறதா இப்போ நிதர்சனமான உண்மை.
ஆமா.
அதோட சித்தாந்தத்தோட வெளிப்பாடுகள் தான் இதெல்லாம் போயிட்டு இருக்கிறதாங்கிறத நம்ம
நான் என்ன சொல்றேன்னா, ஒன்னா நீங்க வந்து நாத்திகத்தில் இரு, இல்லைன்னா நீ வந்து பொதுவான மனிதனாரு.
எல்லாத்தையும் சொல்லு.
ஏங்க ஒரு தமிழ் கடவுள் பேர் வந்து தமிழில் வந்து வழிபாடு செய்யாமல் வேறு இதில் இந்த மொழியில் பண்ணணுங்கிறது ஒரு சாதாரண ஒரு லாஜிக் தானே அது.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பிராமணர்கள்னா பயப்படுறீங்க, பம்முறீங்க, தமிழர்கள்லாம் ஏறி போட்டு மிதிக்கிறீங்கிறத இப்போ அடிப்படையாக இருக்குது.
உன் லிமிட்டு கும்மிடிப்பூண்டி வரைக்கும் தான், அதுக்கு மேலே உன்னை எழுத கூடாது. நீ பேசுறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏங்க இவ்வளோ வருஷம் 50 வருஷம் 60 வருஷம் தைப்பூசத்துக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு லீவு வேணுங்கிறதுக்கு வந்து அது அவரோட அடிப்படை அறிவே இல்லாமல் இருந்துக்கிறாங்க.
அது எடப்பாடி தான் வந்து விட்டார் விடுமுறை. எடப்பாடியார் தான் வந்து விடுமுறை கொடுத்தார் அவர்.
ஏன் விடுறாரு அவரு?
அவர் தமிழர், அதனால அந்த உணர்வு இருக்குது அவருக்கு.
அந்த உணர்வு இருந்து கேட்டு தானே வருது. இப்போ அதைத்தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாருமே கேட்கறது அதுதான்.
ம்.
ஏன் அந்த உணர்வு இருக்கிறவன் தான் அந்த வண்டி ஒரு பஸ்ஸை எடுத்து ஓட்டுறவனா இருந்தால் தான் உணர்வோடுறவங்க ஓட்டினா தான் அது கரெக்டாக கொண்டு போய்
அதனால தான் வந்து சீமானுடைய முழக்கம் என்னவா இருக்குன்னா, இங்கே யார் வேண்டுமானாலும் வாழுங்கள், நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, ஆனால் ஆள்வது தமிழராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ அடிப்படையாக இருக்குது. இப்போ தெரியுதா, ஒரு 45,000 ஆண்டு காலம் வழிபாடு கொண்ட தமிழ் கடவுள் முருகனுக்கு தைப்பூசத்தன்னைக்கு விடுமுறை விட வேண்டும் என்று கூட இந்த தெரியல, இத்தனை ஆண்டுகள் வரல.
அது ஒரு எடப்பாடி
மாறி மாறி திராவிட கட்சிகள் இருந்துக்குது 50 வருஷம் 60 வருஷம் ஒரு லீவ் விடணும்னு கூட இல்லை.
அவர் ஒரு முருக பக்தர், அவர் முருகனுக்கு தெரியும். அவர்கிட்ட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை கோயில் எடப்பாடியாருக்கு வந்து ஒரு கட்டளை இருக்குது அவங்களுக்கு, எடப்பாடியார் காவடின்னு கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காவடி இருக்குது.
ஆ. ஓஹோ.
அந்த காவடி அவங்க வீட்டில் இருந்து தான் இப்போ அதுக்குன்னு அறைய வச்சுருக்காங்க.
ம்
அவங்க வீட்டில் இருந்து தான் போகும். ஒரு நாள் வழிபாடு பழனியில் அவங்களுக்கு உண்டு. இந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடருது.
ம் ம். பாருங்க, அப்புறம் எவ்வளோ இதாக பெருமையெல்லாம் நிறைய இருந்திருக்கு.
அப்போ இன்னும் சொன்னால் முருக பக்தரே வந்து தான் தைப்பூசத்துக்கு விடுமுறை விட வேண்டியதாக இருக்குது.
ஆ.
அதுதான் இப்போ.
இல்லை, அது நியதிங்க. அது கால சுழற்சி வந்துட்டு தான் இருக்கும். இப்போ அடுத்த 600 ஆண்டுகள் வந்து தமிழர்கள் தான் மீழ்ச்சி மீண்டும்.
ஆமாம், நீங்கள் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து உங்களுக்கு தெலுங்கு வருடப்பிறப்புக்கு விடுமுறை விடுறாங்க தமிழ்நாட்டில்.
குருநானக்கு விடுமுறை, குருநானக் பிறந்த நாளுக்கு விடுமுறை,
அது ஆனால் தைப்பூசத்துக்கு இத்தனை ஆண்டுகள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கு
தெலுங்கு வருட பிறப்புக்கு இப்போ ஆமாம், ஓணத்துக்கு விடுமுறை,
தமிழ்நாட்டில் விடுமுறை. அப்புறம் நீங்கள் அவர் என்ன சொல்றீங்க நீங்கள்?
சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் விடுறாங்க. அப்புறம் எப்படிங்க தமிழ்நாட்டில் என்ன என்ன நடக்குதுன்னு தெரியல.
இது இந்த விழிப்புணர்வு வந்து தமிழர்களுக்கு வரணும். நம்ம இப்போ சொல்கிறோம், யார் வேணாலும் வாழட்டும், நல்லா வாழட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் தமிழை அழித்து தான் நீங்கள் வாழணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எத்தனை ஆண்டுகள் அப்படி இருக்க முடியும்? அது பிழையாக போயிடும்ல அது.
கண்டிப்பாக அதாவது யோசிப்பாங்க அவங்க மக்கள் வந்து இப்போவே 2K kids எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் என்ன அப்படின்ட்டு. அனைவரும் அர்ச்சகராகாம ஏற்கனவே கலைஞர் வந்து சொன்னது வந்து நடைமுறைப்படுத்தினாவே போதும் அப்படிங்கிறத அதுக்காகத்தான் இப்போ போடுறது.
ஐயா, அதை
அவர் இப்போ அது அவர் சொல்றதுவே இந்த ஆட்சி கேட்கலையோ அப்படிங்கிற மாதிரி.
பக்கத்தில் இருக்கிற பினராயி அவர் வந்து கேரள அரசு வந்து நிறைவேற்றிருச்சு அனைத்து சாதியினர் அச்சரகலான தென்னமோ உலகத்துக்கே சமூக நீதி நாங்கள் தான் சொல்லி கொடுத்தவங்கிற பேர்.
இல்லை, அவர் கொண்டு வந்து பிரயோஜனம் இல்லையா அப்போ?
இவங்க ஒன்று ஆக்க அதான் சொல்கிறேன் நான்.
ஏன் அமல்படுத்தலை? அப்போ கலைஞர் நீங்கள் மதிக்கலையா அப்படிங்கிறதானே அர்த்தம். அது சேகர் பாபு மதிக்கலையா?
கலைஞர் அவங்க யாரையும் மதிக்கிறதா இல்லை, அவங்க யாருக்கோ பயப்படுறாங்க.
ஆ. யாருக்கு?
அவங்க யார் யாருக்கு பயப்படுறாங்க?
ஆ.
சமஸ்கிருதவாதிகளுக்கு தான் பயப்பட முடியும்.
ம்.
குறிப்பிட்ட ஒரு மேற்சாதியினருக்கு தான் பயப்பட முடியும். அவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்போ என்ன பேசினாலும் எது பேசினாலும் எச் ராஜா என்ன வேணாலும் பேசலாம். இப்போ அவருக்கு பயந்து தான் ஆகணும் நம்ம.
அதுதான் நீங்கள் அவர் பயந்து தான் ஆகணும் நீங்கள்.
இப்போ இவர் சேகர் பாபு இருந்தாலும் பயந்து தான் ஆகணும்.
ஆமாம், இல்லாட்டி நினைக்க அமல் தைரியமாக அமல்படுத்திருக்கலாமே. அவ்வளவு சிதம்பரம் கோயிலை கையில் எடுக்க முடியல இந்து சமய அறநிலையத்துறையினால, புரிஞ்சுங்களா?
ம்.
அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே போய் கேட்கறது, அந்த பக்கம் போய் வழக்கு போட்டோன்னே வழக்கு போட்டாங்க, நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு விட்டுறது. இப்படியே காலத்தை கடத்துவது தான் திராவிடத்தினுடைய
அப்போ இதில் வந்து 40,000 ஏக்கர் வந்து இவன் ஊழல் பண்ணிட்டான், இது இப்போ கோயில் நிலங்களை அபகரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி
எல்லாம் சொன்னாங்க. என்ன நடவடிக்கை?
எதுவும் கிடையாது இப்போ.
அப்புறம் எதுக்கு நமக்கு தேவையில்லாத வெட்டி?
ம்
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் கடவுள் தமிழருக்கு, தமிழ் கடவுள் அல்ல தமிழ்நாட்டில் உள்ள அல்லது தமிழர் மெய்யியலை அடிப்படையாக கொண்ட எல்லா கோயிலையும் தமிழில் தான் வந்து வழிபாடு செய்யணும். அதுதான் அடிப்படை, சரிங்களா? அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து சமஸ்கிருதம் என்பதே தேவையற்ற ஒன்று. சரி, அதையும் வந்து இப்போ உச்ச நீதிமன்றங்கள் வந்து நீதிமன்றங்களே சரிப்பா சமஸ்கிருதம் பண்ணிட்டு போகிறாங்க, உங்கள் நீங்களும் பண்ணிக்குங்கிற மாதிரி சொல்லி இப்போ தான் அந்த பஞ்சாயத்துக்கு வந்திருக்குது. அதுவாது நிறைவேற்றி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க.
ம்.
அதையே நீங்கள் பிடிச்சி கைது பண்ணி காற்று புகாத அறைக்குள்ளே அடைத்து வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இதுதான் இப்ப கேள்வியா இருக்கு நமக்கு.
இப்போ இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45,000 ஆண்டுகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிற போது இன்னைக்கும் வரைக்கும் தமிழில் வந்து ஒரு ஆட்சி மொழியோ இல்லை வழக்காடு மொழியோ எதுவுமே இல்லாமல் இல்லை வழிபாட்டு மொழி அதுவும் கூட இல்லை.
வழக்காடு மொழி கூட இல்லை. ம்.
இப்போ வழிபாட்டு மொழி தான் கேட்குறோம்.
ஐயா, கோயிலில் வழிபாட்டு மொழி இல்லைங்க.
தமிழில் அர்ச்சனை பண்ணுங்க,
சாலைகளில் வந்து போர்டில் வந்து போய் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மேகநாதன் அப்படின்னு ஒரு 3 பேர் ஒரு சாலை தடுப்பில் இருந்த ஒரு தமிழில் எழுத போயிருக்காங்க. கைது பண்ணி 18 நாள் உள்ள வச்சுட்டாங்க.
யாரும் இது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
தமிழ் சாலைகளில் மற்ற இடங்களில் தமிழில் வந்து இல்லை. பள்ளிக்கூடங்களில் தமிழ் பேசினால் தண்டம். நீங்கள் வழக்காடு மன்றத்தில் தமிழ் இல்லை. அப்புறம் நீங்கள் சொன்ன வழிபாட்டிலையும் தமிழ் கிடையாது. எங்கேயுமே தமிழ் கிடையாது. ஆனால் தமிழ் வாழ்க, தமிழர்களுக்காக தான் நாங்கள், தமிழர்களுக்கு திராவிடம் தான், தமிழுக்கு அரண்றாங்க. அரண்னா என்ன அர்த்தம்னா வளர முடியாமல் இருக்கக்கூடிய அரண் போல. தமிழ் வளர்ந்துடவே கூடாதுடா, தமிழர்கள் முன்னேறியே விடக்கூடாதுன்னு ஒரு அரணா இருக்காங்க.
அதான்
அதுதான் இப்போ உண்மையா, அதுதான் நடைமுறையா இருக்கு.
குட்டை செடி போல் வீட்டில் வளர்த்துற செடி போல் எங்கேயுமே வளரக்கூடாது, அகலமாக வளரக்கூடாது, உயரமாக வளரக்கூடாது, அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத.
அதுதான் நினைக்கிறதா இருக்குங்க.
என்றைக்கு ஆட்சி மொழியும் வழிபாட்டு மொழியும் தமிழர்களுக்கு தமிழராக உணர்ந்து செயல்படுகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழுக்கு வந்து ஒரு விடிவு காலமாக இருக்குங்கிறதா நம்மளுக்கோட ஒரு இறுதி கருத்தாக இருக்குது.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு தலைப்பில் பேசலாங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.